அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது பதினொன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நாளால பொறுத்தவரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிற முழு விளக்கத்தோட இந்த பதிவை நம்ம தொடங்கலாங்க. அதுக்கு முன்னாடி வியாழக்கிழமை அப்படின்னாவே குரு பகவானுக்கு உகந்த நாள் இல்லையா? இதோட ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு கிரகத்திற்கு உரிய நாள். ஸோ அந்த வகையில பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு உரிய நாளான இந்த நாள்ல குருவை வழிபாடு செய்யற, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய உங்களுடைய அதிர்ஷ்டம்ங்கிறது ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லலாம். அட போமா நீ, அதிர்ஷ்டம்லாம் எனக்கு வேணாம், ஏதோ என் வாழ்க்கையுடைய சிக்கல்களை சரி பண்ணி கொடுத்தா போதும், அதுவும் முழுசாலாம் சரி பண்ண வேணாம், ஓரளவுக்கு எனக்கு இப்ப ரொம்ப நெருக்கடியை கொடுக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் சரி செஞ்சா போதுமா இப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆட்களாக இருந்தா கூட இந்த நாள்ல குரு வழிபாடு, அவருக்கு உரிய நிறமான மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துறது, அதே போல மஞ்சளை வந்து பார்த்தோன்னாக்க திருநீர் மாதிரி நெத்தியில வச்சுக்கிறது, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. இதோட முக்கியமா குரு வழிபாடு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டுக்குரிய குரு பகவானுடைய படம் இருந்தா, இல்ல குரு தட்சிணாமூர்த்தி படம் இருந்தா, இல்ல குரு எந்திரம் இருந்தாலும் ஓகே. அதற்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இதை சொல்லலாம். குறிப்பா வியாழக்கிழமையில நம்ம ஏன் குரு பகவான் வழிபாடு செய்யணும், அது தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். குருவை பொறுத்த வரைக்கும் எது எதுக்கெல்லாம் சொந்தக்காரருங்க? குரு கிரகத்தை நம்ம எது எதுக்கு குறிப்பிடுவோம் அப்படின்னா, நல்ல சிந்தனை, அறிவு, நல்ல குணம், இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தா. குறிப்பா வந்துட்டு குரு பகவான் நம்ம என்ன சொல்லுவோம்? தர்மம், அறிவு, சாந்தி, கருணை, இது எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில நம்ம கொடுக்கக்கூடியவர். குறிப்பா அவரு ராசி கட்டத்துல இரண்டாம் இடத்தை குறிக்கூடியவர். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம். சோ தனக்காரகன்னு சொல்லுவோம் இவரை, சரிங்களா? சோ இவரால பணவரவுமே மேம்படும். பணம் இருந்தாவே இப்போ பாதி பிரச்சனையும் முடிச்சிடலாம் இல்லையா? சோ இந்த நாள்ல இவரை இப்படி வீட்டுல வழிபாடு செய்யலாம். இது இல்லம்மா நான் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யலான்னு இருக்கேன், நவகிரகங்களை வெற்றக்கூடிய குரு பகவானா வழிபாடு செய்யலான்னு இருக்கேன். அவர் எப்படி வழிபாடு செய்யணும்? மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கடலையை மாலையா கட்டி அவருக்கு போட்டு வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே போல மஞ்சள் நிற உடைகளை பயன்படுத்துற மாதிரி மஞ்சள் நிற பூக்களை அவருக்கு அர்ச்சனை பண்ணலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு உடைகளை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கலாம். குறிப்பா மஞ்சள் நிறம் அப்படின்னாவே நமக்கு என்னங்க, எலுமிச்சை சாதம் தான், சரிங்களா? இதை வந்துட்டு நீங்க ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணலாம்.
ஸோ இந்த நாள்ல இவருடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும், பலன் கொடுக்கும். இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யறது, அவருடைய மந்திரத்தை சொல்றது, பசுமாடு மற்றும் பிள்ளைகளுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்கறது. குறிப்பா வியாழக்கிழமையில கடுகு எண்ணெய், உப்பு, கருப்பு புடவை, கருப்பு பருப்பு இதெல்லாம் வந்துட்டு சுத்தமா தவிர்க்கணும். சத்தான உணவுகள் எடுத்துக்கணும். பழம், பால், பாயாசம் இதை மட்டும் நீங்க எடுத்துக்கலாம். அதே போல மஞ்சள் வஸ்திரம், இந்த மஞ்சள் நிற பொருட்கள் மஞ்சள் நிற பொருட்கள்னு சொன்னோம் இல்லையா, அதை வாழைப்பழத்தை கூட நீ தானம் கொடுக்கலாங்க. இதோட பிராமணர்களுக்கு, மாணவர்களுக்கு தானம் செஞ்சீங்கன்னாக்க உங்களுக்கு சிறப்புங்க. இவரை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிகளுக்கு குரு கிரகம் அப்படிங்கிறவரு அஞ்சு, எட்டு, ஒன்பது, பன்னிரெண்டாம் பாவங்கள்ல இருக்கக்கூடிய நிலை. குருடைய கிருபை இருந்துச்சுனாக்கா இவங்க வந்து கல்வி, திருமணம், தொழில்ல வளர்ச்சி பெறுவாங்க. சந்ததி பாக்கியமும் சிக்கல் இல்லாம கிடைக்கும். இது வந்து இந்த இடங்கள்லாம் வந்துட்டு சரியா இருந்தாலே சரி, இல்ல அப்படின்னா நமக்கு தெரியல, ஆனா கஷ்டம் வந்துட்டு இருக்கு அப்படின்னாக்கா வியாழக்கிழமையில விரதம் கிடைப்பீங்க. குறிப்பா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிம்ம ராசிக்காரங்க இதோட இந்த நாள்ல எக்காரணத்தை கொண்டு சிம்ம ராசி செய்யவே கூடாத விஷயம் ஒண்ணு இருக்கு. சாப்பிட்றது அப்படின்னாக்கா விருப்பப்பட்டு ஒரு நாள் நான்வெஜ் சாப்பிட்ற ஆட்களாக இருந்தீங்கன்னா இன்றைய நாள்ல கட்டாயம் நான்வெஜ் உணவை தவிர்த்தே ஆகணும். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா குரு அப்படிங்கிறது முழு சுபகிரகம். அதாவது மேன்மையான நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்ப்பு என்ன, திருமணம், குழந்தை பாக்கியம், பணம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு காரணகர்த்தாவா இவர் இருக்காரு. ஸோ இவரை நம்ம வழிபாடு செய்யக்கூடிய இந்த நாட்கள்ல அசைவ உணவுகளை தவிர்த்தே ஆகணும். அதே போல உங்களுக்கு இந்த நிமிஷம் குரு பகவான் வழிபாடு செய்யணும் விருப்பம் இருந்தா ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இந்த நிமிஷத்துல இருந்தே குரு பகவானுடைய கருணை பார்வை, குரு பகவானுடைய அருள் பார்வை உங்களுக்கு கிடைக்கட்டும். இதை அடுத்து இன்னைக்கு சிம்ம ராசிகளுக்கு பலன்களை பார்க்கலாமா? அனுகூலமான நாளுங்க. தாயாருடைய விருப்பத்தை பூர்த்தி செஞ்சு வைப்பீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில கொஞ்சம் செலவு வரும். மத்தவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. யாராவது ஏதாவது பேசுறாங்க, உங்களுக்கு கோபதாபங்கள் கொண்டு வர மாதிரி பேசுறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்த விட்டு நகர்ந்துக்கோங்க. முக்கியமா அந்த மாதிரி ஆட்களை வந்து தவிர்த்துக்கோங்க. உறவுக்காரங்கள் வகையில சில சங்கடங்கள் ஏற்படுங்க. பொறுமையா இருக்கிறது ரொம்ப அவசியம். இப்படி உடல் ஆரோக்கியத்திலுமே கவனம் தேவை. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். உடனே நஷ்டம்லாம் கணக்கிட்டுறாதீங்க. அதாவது ஆயிரம் ரூபாய் வர வேண்டிய இடத்துல ஒரு எட்நூறு ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க லாபம். இதை எடுத்து கூட்டுத்தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா பங்குதாரர்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னைக்கு மாறியும். இதோட ஒரு ராசிக்குள்ள சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையற்ற அலைச்சல்கள் அதிகமாகும். அவசரப்பட்டு அடுத்தவங்களை எதுவும் சொல்லிடாதீங்க. சண்டையாகவோ இல்லை விமர்சனம் பண்றதோ இல்லை போட்டி போடுறதோ இதெல்லாம் இன்னைக்கு வேணாம். அதே போல வியாபாரத்துல வேலையாட்கள் நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். இது வந்து வேலையாட்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு பொதுவாகவே சிம்மராசி யாரையுமே நம்பக்கூடாது. புரியுதுங்களா? இதை அடுத்து உத்தியோக பணிகள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ அதாவது சின்ன கம்பெனியோ பெரிய கம்பெனியோ உத்தியோகத்துல கூட வேலை பார்க்குறவங்கள பகச்சிக்காம இருங்க. திட்டமிட்டு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். இதோட என்ன செஞ்சாலும் சரி யோசிச்சு செயல்பட வேண்டிய நாள். மத்தவங்க கிட்ட எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லது. குடும்ப ரகசியங்களை வெளியில சொல்லாம இருக்கணும். உத்தியோகத்துல மாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். இதோட இன்னைக்கு இறைவனை மட்டுமே வழிபாடு செய்யறது, பிரார்த்திக்கிறது நல்லது. கோயில் குளம்னு போயிட்டு வர்றது நல்லது. காரணம் இல்லாம பல காரிய தடைகள் வரும். ஆனா முயற்சி பண்ணுங்க. நீ எடுக்கக்கூடிய காரியங்கள் நல்லபடியா முடியும். யார்கிட்டயுமே திரும்பவும் சொல்றேன், வாக்குவாதம் பண்ணாதீங்க. அதோட மனக்குழப்பங்கள் வந்து போகும். இதுலயுமே வந்து கவனமா தேவை. அதீத சிந்தனையை சுத்தமா தவிர்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு முறை தவறி பண்ணாம தப்பிச்சுக்கோங்க. எது எப்படி பண்ணணுமோ அதை அதை அப்படியே பண்ணிக்கோங்க. அதாவது திட்டமிட்டு செயல்படுங்கன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதே போல உறவுகளை நீ வெறுக்கக்கூடிய அளவுக்கு கருத்து வேறுபாடு வரும். சண்டை கூட சில சமயத்துல வரலாம். இதனால சொந்த பந்தங்கள் கிட்ட பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. அதே போல தொழில்ல உத்தியோகத்துல மேல் அதிகாரிங்கிட்ட பணிவா நடந்துக்கோங்க. அனுகூலம் ஏற்படும். மற்றபடி எல்லா வளமும் நலமும் பெறக்கூடிய நாள் தான். எதிர்பாராத வரவும் வரும். ஆனா அதே அளவுக்கு கொஞ்சம் செலவும் வந்து நிற்கும். அருமையான நாள். வியாபார பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். சுபகாரியங்கள் நிறைவேறும். உடைய அர்ப்பணிப்பு உணர்வோட உழைப்பு போட்டினாக்க மற்றவங்களால கவனிக்கப்பட்டு அது பாராட்டும் பெறும். ரொக்க பணம் பரிசு வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதோட தொழில்ல வளம் பெருகி திருப்திகரமான பணவரவு ஏற்படும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல அலட்சியம் காட்டாதீங்க. அவங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அன்புக்கு இனியவங்களான உங்களுடைய கண்ணீர் துளிகள் இன்னைக்கு துடைக்கப்படுங்க. தன்னம்பிக்கை மேம்படும். நல்ல வருமானம் வர்ற மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய வேலையை ஆல்ரெடி இருக்கக்கூடிய முதலீடுகளை வச்சியே உருட்டுங்க. புதுசா முதலீடு பண்றேன், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு தெரியாத வேலையை செய்யறேன், இந்த வேலைக்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. இப்ப தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். வெற்றிக்கு மேல வெற்றி உங்களை வந்து சேரணும் அப்படின்னாக்கா தெய்வீக காரியங்கள்ல ஈடுபட்டு மன அமைதியை பாருங்க. மனைவிக்கோ கணவருக்கோ உங்களுக்கு உதவிகள் உண்டு. தன்னம்பிக்கை கூடக்கூடிய நாள். வருமானங்கிறது பல வழிகளில் வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். உடன்பிறப்புகளாலுமே நன்மை இருக்கும். மேலும் இன்னைக்கு உங்க மனசுல வரக்கூடிய புதிய புதிய யோசனைகள் காரணமா உங்களுடைய திறமைகளை படிப்படியாக அமல்படுத்தி உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பை விட அதிக அளவுக்கு லாபங்கள் உண்டு. மேலும் இந்த நாள்ல ஆண்களுக்குங்க தன்னம்பிக்கை, தலைமை பண்பு வெளிப்படக்கூடிய நாள். வேலையில உங்களுடைய ஆலோசனையை எல்லாரும் கேட்கக்கூடிய சூழல் இருக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய கை ஓங்கி இருக்கும். உடல்நலன் நல்ல நிலையில இருக்கும். அதிக உழைப்பை தவிர்த்துக்கோங்க. பெண்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கு, அமைதி இருக்கு, அழகு, உடல் ஆரோக்கியம், மன அமைதி எல்லாமே மேம்படக்கூடிய நாள். சின்ன சின்ன பிரச்சனை கூட சாந்தமான அணுகுமுறையினால நல்லதே நடக்கும். அதே போல தொழில் மற்றும் உத்தியோகம். உத்தியோகத்துல முக்கியமான திட்டங்கள் மற்றும் முடிவுகளை இன்னைக்கு வெற்றிகரமா நிறைவேற்றிப்பீங்க. மேல் அதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அதை மட்டும் நிதானமா ஏத்துக்கோங்க. அடுத்த பணவரவை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு, வருமான உயர்வு, முதலீடு, பங்கு இந்த மாதிரியான விஷயங்களால நல்ல பலன்கள் கிடைக்கும். தேவையற்ற செலவுல கட்டுப்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. இதோட குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமையும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய நாள். பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உறவுக்காரங்கள், நண்பர்கள் கிட்ட சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உறவுக்காரங்கிட்ட எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அதே போல திருமணம் ஆனவர்களுக்கு தம்பதிகளிடையே இருந்த பாசம் அப்படிங்கிறது அதிகமாகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே சேர்ந்து முடிவெடுக்க போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள்னு சொல்லலாம். இது திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் வரக்கூடிய நாளுங்க. மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கக்கூடிய நாள். அடுத்த மாணவர்களுக்கு படிப்புல கவனம் அதிகரிக்குங்க. தேர்வுகள், போட்டித் தேர்வுகளுக்கு இந்த நாள் நல்ல நாள். புதிய அறிவு, புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பு அமையும். உங்களை பொறுத்த வரைக்கும் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குரு பகவான். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள், தங்கம். அதிர்ஷ்டம் எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னாக்க காலை பத்தரை மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நல்ல நேரமா இருக்கு. ஏதாவது புதுசா ஒரு நல்ல காரியங்களை தொடங்கணும்னாக்க இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. இதோட குறிப்பா நாளைய தினத்துல எந்த கிரகங்களுடைய நில அமைப்பு உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கும்? சூரியனை பொறுத்தவரைக்கும் கன்னிராசியில இருக்காரு. சிம்மத்திற்கு அது வந்து இரண்டாம் பாவம். பேச்சு, பணவரவு, செல்வம் நல்ல நாளையில இருக்கும். அது சந்திரன் விருச்சிக ராசியில நான்காம் பாவம். குடும்பம், மன அமைதி, சொத்து தொடர்பான விஷயங்கள்ல மேம்பாடு இருக்கு. அதே போல குரு ரிஷபத்துல பத்தாம் பாவம். தொழில், மரியாதை, சமூகம் இதெல்லாம் மதிப்பு உயரும். சனி பொறுத்த கும்பத்துல ஏழாம் பாவம். கூட்டணி, திருமணம், பங்குதாரர் இது தொடர்பான சோதனைகள் சற்று குறையும். குருடைய பார்வையினால முழுவதுமா ஆதரவா மாறும். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம். முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் கேது அதிபதி உடையது. நாளை குருடைய பார்வைங்கிறது பத்தாம் பாவத்துக்கு கிடைக்கிறதுனால சிறந்த பலன் உண்டு. வேலை பிரிவுல பெரிய மாற்றங்கள், நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழில முன்னேற்றமும் மரியாதையும் கிடைக்கும். குடும்பத்துல அமைதி, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பணவரவு நிலையா இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய நாள். சுகாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் குறைஞ்சுங்க, ஆரோக்கியம் மேம்படுது. ஆலோசனை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக சிந்தனை மற்றும் தியானம் பலத்தை ஏற்படுத்தும். சுருக்கமா நாளை தினம் மதிப்பு, மரியாதை, தொழில உயர்வு, குடும்பத்துல மகிழ்ச்சி எல்லா விதங்களிலையும் நிறைவு தரக்கூடிய நாள். அடுத்து பூர நட்சத்திரம். கிரகப்பலம் பார்த்தோம்னாக்கா பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய அதிபதி சூரியன் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால பேச்சு, செல்வம் அதிகமாகும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் அழகு, வியாபாரம் இது தொடர்பான நல்ல முடிவுகள் கிடைக்கும். தம்பதிகளிடையே உறவுங்கிறது வலுவா இருக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் நிதியில நிலைத்தன்மை, ஆனா செலவை கட்டுப்படுத்திக்கணும். சுகாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சோர்வு குறையும், மன அமைதி இருக்கும். ஆலோசனைன்னு பார்த்தோம்னாக்கா உழைப்பால் உயர்வு உண்டு. சுருக்கமா பூர நட்சத்திரம் இன்றைய நாள்ல கலை, வியாபாரம், உறவு இது எல்லாமே சீரா இருக்கும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். இதனால சூரியன் இரண்டாம் பாவத்துல இருக்கிறனால பேச்சுல அதிகாரம், மதிப்பு, மரியாதை அதிகமாகும். அரசார்ந்த வேலைகள்ல வெற்றி கிடைக்கும். சொத்து வாங்குறது, விற்கிறது இந்த மாதிரியான முயற்சிகள்ல முன்னேற்றம் உண்டு. மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பு சாத்தியம். நல்ல நிலை இருக்கு. பயணங்கள் சுகமா இருக்கும். சுகாதாரம் சிறப்பா இருக்கு. தன்னம்பிக்கை அதிகமாகக்கூடிய நாள். பேச்சுல நிதானம் அவசியம். சுருக்கமா சொல்றேன், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு அதிகாரம், பணம், சொத்து இது எல்லாத்துலயும் முன்னெடுத்து தரக்கூடிய நாளா இந்த நாள் தொடங்கி முடியுது. திரும்ப ஒரே ஒரு வரியில சொல்லிடுறேன். மகம் தொழில் உயர்வு, குடும்ப அமைதி. பூரம் கலை, வியாபாரம், உறவுல முன்னேற்றம். உத்திரம் ஒன்றாம் பாதம் சொத்து, அதிகாரம், நிதி வளர்ச்சி. மூன்று நட்சத்திரங்களுமே பெரும்பாலான சாதகமான பலன்களை தான் நாளை தினத்துல பெற போறீங்க. குறிப்பா ஆன்மீக வழிபாடு, தியானம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக தான் இருக்கு. இந்த மகிழ்ச்சி நாள் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பா கிடைக்கணும்னா இந்த நாள்ல கட்டாயம் குரு வழிபாடு சிறப்பை சேர்க்கும். ஓம் குருவே நமக. இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. குறைஞ்சபட்சம் பதினாறு முறை இன்று நாள்ல சொல்லிட்டு இந்த நாளை தொடங்குறது சிறப்பு. ஓகேங்களா? இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கும். இந்த நாள் உங்களுக்கு இப்படிதாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாளும் சிறப்பாக நாளாக அமையட்டும். குறிப்பா நம்ம எப்பவும் சொல்றதுதான், உங்களுக்காக நாங்கள் அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல வேண்டிக்கணும்னாக்க உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், நீங்க எந்த ஊரை சார்ந்தவங்க, இதோட உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயர் என்ன, ஏன் குலதெய்வத்துடைய பெயர் கேட்குறேன் அப்படின்னாக்க அந்த தெய்வத்துக்கும் சேர்த்து பூஜைகளோட உங்களுடைய வழிபாட்டுக்கு நாங்களும் துணையா நின்று வேண்டிக்கிறோம். இதுல எங்க நம்ம கும்பிட்டாலே நமக்கு நிறைவேறதில்ல, இதுல இவங்க வேற கும்பிட போறாங்களா அப்படின்னு நினைச்சாக்க நம்பிக்கை இருந்தா, ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் எங்கள் மீதும் நம்பிக்கை இருந்தா சத்தியம் பண்ணி சொல்றேங்க, அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகளை உங்களுக்காக நாங்க வேண்டிக்கிறோம். நல்லதே நடக்கட்டுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.